நித்திரவிளை அருகே தென்னை மரத்தில் ஏறிய போது மின்சாரம் தாக்கி தொழிலாளி பலி. கன்னியாகுமரி மாவட்டம் நித்திரவிளை அருகே உள்ள கிழக்கே கலிங்கராஜபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் பேபி, வயது 70. இவர் தென்னை மரம் ஏறும் தொழில் செய்து வந்தார். நேற்று காலையில் பேபி வைக்கல்லூர் பகுதியில் உள்ள ஒரு தென்னந்தோப்பில் தேங்காய் பறிக்கச் சென்றுள்ளார். அப்போது அவர் தென்னை மரத்தில் ஏறி தேங்காய்களை பறித்த பின்பு சில ஓலைகளை வெட்டி கீழே போட்டார். இதில் ஒரு ஓலை தென்னை மரத்தின் அருகே சென்று கொண்டிருந்த மின் கம்பிகள் மீது விழுந்து தொங்கிக் கொண்டிருந்தது. உடனே பேபி அந்த ஓலையை எடுத்து கீழே போட முயன்றார். அப்போது ஓலையின் வழியாய் மின்சாரம் பாய்ந்ததில் அவர் கீழே தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்து உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தார். உடனே அவரை அருகில் நின்றவர்கள் மீட்டு குழித்துறை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். பின்னர் இதுகுறித்து நித்திரவிளை போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. அதன் பேரில் போலீசார் விரைந்து வந்து பேபியின் உடலை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இதுகுறித்து நித்திரவிளை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். உயிரிழந்த பேபிக்கு சந்திரிகா என்ற மனைவியும் 2 மகன்களும் உள்ளனர். தென்னை மரத்தில் ஏறிய போது மின்சாரம் தாக்கி தொழிலாளி இறந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.